காலச்சக்கரத்தின் அஞ்சாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த உடைய ஏப்ரல் மாசம் சாதகமா இருக்க போகுதா அல்லது பாதகமா இருக்க போகுதான்றதை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். மாத கிரகம் சொல்லக்கூடியவர் தான் இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவர் உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து எட்டாவது வீட்டுல இன்னைக்கு நட்பா உட்கார்ந்துருக்கிறார். எட்டாம் இடம்னு சொல்றது ஆயுள் ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்க வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துல உட்காரும் போது கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் அவர் மீன ராசியில தான் இருப்பார். அப்ப 14ஆம் தேதி அன்னைக்கு தான் அவர் வந்து மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வருவார். ஏன்னா 14ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வாவசு வருடத்துடைய தமிழ் வருட பிறப்பு இல்லைங்களா? அப்ப பங்குனி மாசம் முடிஞ்ச உடனே சித்திரை மாசம் பிறக்கும் போது உங்க வீட்டுக்கு அதிபதி சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வந்துடுவார். அப்ப 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து மீன ராசியிலையும் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கும் சூரிய பகவான் பயிற்சி ஆயிடுவார். அப்ப எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் ஹெல்த்துக்கும் கண்டிப்பா நல்லது பண்ணுவார். நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கின் அலர்ஜி, தோலுக்கு சம்மந்தப்பட்ட வியாதி, கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு தேய்மானம், இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இந்த 14ஆம் தேதிக்குள்ளாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதியே இன்னைக்கு சூரிய பகவானு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துல போய் உட்காரும் போது கண்டிப்பா கொஞ்சம் ஹெல்த்துன்றது ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுவார். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்ப இந்த பாக்கியஸ்தானத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவாரு? நிச்சயமா உங்களோட தேவைகள், ஏன்னா நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது, நிறைய என்னென்ன ஒரு விஷயம் சிம்ம ராசிக்காரர்கள் யாரு பார்த்தாலும் அவரை எதையும் நம்ப மாட்டாருப்பா, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, அவர் இப்படிதான் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா சூரிய பகவான் வந்து நவகிரகத்திலேயே ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். கௌரவத்தை பார்க்குறவர்னா சூரியன் மட்டும்தான். அதனால எட்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயுளுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. அந்த 14ஆம் தேதிக்கு மேல சித்திரை மாசம் பிறந்த உடனே, புது வருஷத்து பிறந்த உடனே என்ன பண்ணுவாரு? கட்டன்றது மேச ராசிக்கு வந்துருவாரு, பாகிஸ்தானத்துக்கு வந்துருவாரு. அப்படி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு ஓரளவுக்கு படிச்சு படிப்புக்கு உண்டான பலனை கொடுத்துருவாரு. உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி, ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுத்துருவாரு. இது ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனா நிறைய பேரோட மனசுல இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆனார் இல்லைங்களா? அப்ப கும்பத்தில் இருக்கிற சனி மீனத்துக்கு போகும்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி சொன்னாங்களே, சிரமப்படுவீங்க, நல்லா இருக்கு, கஷ்டப்படுவீங்கன்னு சொன்னாங்களே. ஆனா இவர் பார்த்தா நீங்க நல்லா இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு மாசம், 2 மாசம், 6 மாசம், ஒரு வருஷம் கிடையாதுங்க. இன்னும் 2.5 வருஷத்துக்கு உங்களுக்கு அஷ்டமத்து சனி இருக்குது. அப்ப 2.5 வருஷம் ஒரே மாதிரியே இருக்குமா? கிடையாது இல்லையா? அப்ப அந்த ஸ்தானத்தை வச்சு தானே நம்ம பலன் சொல்றோம். 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். அப்ப ஆயுளுக்கு நல்லதை பண்றாரு. 9ஆம் இடத்துல வரும்போது என்ன பண்றாரு? பாக்கியஸ்தானத்துக்கு வராரு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. இது போக உங்க ராசிக்கு 2வது வீட்டுக்கு அதிபதி தனஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, கல்வி ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து இப்ப எங்க இருக்கிறாருன்னா மீன ராசியில நீச்சம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப இந்த மாசம் 7ஆம் தேதி, ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி பாத்தீங்கன்னா அவர் வந்து வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அது உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா 2ஆம் இடம் சொல்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். இந்த 3 ஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் போய் இன்னைக்கு வந்து நீச்சமடைஞ்சு வக்கரம் அடைஞ்ச காலகட்டம் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மாசம், ஒரு 1.5 மாசமாவே ஒரு ஏகப்பட்ட கஷ்டம், குழப்பம். பண்ணலாமா பண்ணக்கூடாதா, செய்யலாமா செய்யக்கூடாதா, என்ன எப்படி ஏது, எல்லாமே நிறைய குழப்பங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஓரளவுக்கு புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார் அப்படின்னா கண்டிப்பா குடும்பத்துல இருக்கிற அந்த சங்கடங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது இன்னைக்கு 3ஆம் இடம் தைரிய ஸ்தானத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் மீன ராசியில போய் உச்சமடைஞ்சு வக்கரமாயிருக்கிறார். அப்ப கிட்டத்தட்ட உச்சமடைஞ்சவர் நல்லதான் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இடையில வக்கரமானார் பாத்தீங்களா, கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், பண தட்டுப்பாடு, ரெண்டாவது முடிகிற மாதிரி இருந்த விஷயங்கள் தாமதமானது, வேலை கிடைச்ச மாதிரி வந்தது கெட்டு போச்சு, ப்ரமோஷன் கிடைக்கிற மாதிரி இருந்தது தள்ளி போச்சு, சம்பள உயர்வு வர மாதிரி இருந்தது நமக்கு அது கைக்குடி வரல. அப்ப வந்து கொடுத்தது வாங்க முடியல, வாங்கினது கட்ட முடியல, வச்சது திருப்ப முடியல, குடும்பத்துல ஒரு அமைதி இல்லாத வாழ்க்கை. நம்ம ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கிறோம், நல்ல ஒரு நல்ல படிப்பு பார்த்துட்டு இருக்கிறோம், நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம், நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்தை பார்த்துட்டு இருக்கிறோம்னா இது எல்லாமே 13ஆம் தேதி புதன் பகவான் வந்து, அதாவது 7ஆம் தேதி புதன் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, 13ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த ரெண்டு காலகட்டமும் சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா சூப்பரா இருக்கும். உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இது போக 11ஆம் தேதி பங்குனி உத்தரம்.
இது ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த பங்குனி உத்தரம் அப்படின்றது ஒரு தெய்வ வழிபாடு வச்சு கும்பிடுறவங்களுக்கு ஒரு மன அமைதி கொடுக்கும். அடுத்தது 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது பங்குனி மாசம் பௌர்ணமின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பௌர்ணமி, அதாவது இந்த பௌர்ணமி வந்த காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். கிரிவலம் போயிட்டு வந்தா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். 14ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது விஸ்வாவசு வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு, அந்த வருட காலம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்க போகுது. 23ஆம் தேதின்றது வாஸ்து நாள். ஏதாவது நீங்க சுப விசேஷம், சுப காரியங்கள், மண்மனைக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா இந்த உடைய அதாவதுன்றது ஏப்ரல் மாசம் 23ஆம் தேதி வாஸ்து நாள் வருது. இது செஞ்சுக்கிறது உங்க சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நல்லது. இது போக உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஒண்ணு இருக்குது அப்படின்னா எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப நாளா ஒரு தொடர்கதை மாதிரி 2.5 வருட காலம். இது 10 நாள் 15 நாள் கிடையாது. அப்ப 2.5 வருடத்துக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, உங்களுக்கு திசா புத்தி எப்படி இருக்குது அதை பார்த்து அதன்படி நீங்க டிராவல் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுடைய பயணம் உங்களுடைய பாதை பிரகாசமா இருக்கும். சரிங்களா? அஷ்டமத்து சனின்றது உங்களுக்கு இருந்தாலும் இன்னும் 2.5 வருட காலம் இருந்தாலும் மே மாசம் 14ஆம் தேதி குரு பயிற்சி ஆகிறார். அந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எங்க வர்றாரு குரு பகவான்? 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 11ஆம் இட லாபஸ்தானத்துக்கு வராரு. அந்த குரு பகவான் வந்து மே மாசம் 14ஆம் தேதி வந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு பெருசா சிரமத்தை கொடுக்க மாட்டான். கொடுத்தா குரு பார்த்துக்குவாரு. ஏன்னா 10ல குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். இப்ப கிட்டத்தட்ட மே மாசம் 14 தேதி வரைக்கும் வேலை வாய்ப்பு கொஞ்சம் தட்டுப்பாடாகிறதுக்கு, சிரமப்படுறதுக்கு, வேலை வாய்ப்பு பறி போகிறதுக்கு, மெயினா வந்து பண விஷயத்துல குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் சிரமம் வர வேண்டிய டைம் இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒண்ணு. அதே மாதிரி உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் வந்து 5வது வீட்டுக்கு அதிபதி 10வது வீட்டுல போய் உட்காரும் போது பிள்ளைங்க செல்வம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ரெண்டாவது சுயத்தொழில் செய்யறவங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம ஒரு வேலையில் இருக்கிற ஒரு ஜாப்பில் இருக்கிறோம் அப்படின்னா மெயினா நம்ம வந்து ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கும்போது குரு இருக்கிறதுனால தொழில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கூட இருக்கிறவங்களே நம்மளை குறி பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது கண்டிப்பா நல்லது. சரிங்களா? ஆனா சிம்மராசிக்கு வந்து அஷ்டமத்து சனி இருக்குதுன்னு பயமுறுத்தினாலும் அதை பத்தி நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். குரு வந்து அடுத்தது பயிற்சி ஆயிட்டார் அப்படின்னா 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவாரு. அதுக்கு மேல உங்களோட எண்ணிய காரியங்கள் கொஞ்சம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.